உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கு இல் காமத்திற்கு உண்டு. தோழி, காதலரோடு ஏன் பிணங்கவில்லை என்கிறாய்? ஊடுதற்குத் தடையாகக் காமம் ஊடறுத்து நிற்கின்றது. காமம் கள்ளை விடவும் வலியது. நினைத்த பொழுதே களிப்பைத் தருவதும் கண்ணால் கண்டதும் மகிழ்வைத் தருவதும் கள்ளுக்கில்லை, காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். ஊடல் உதவாத பொழுது இது. அவரைக் காணாத காலத்தில் சேர்த்து வைத்த காமம் பனையளவு உயர்ந்து நிற்கிறது. என் பொறுமை உடைந்து விட்டது. கட்டுக்கடங்காத காமத்தில் கடைத்தேற வேண்டுமாயின் தினையளவும் ஊடல் கொள்ளாமல் திளைக்க வேண்டும். பேணாது பெற்பவே செய்யினும் கொண்கனை காணாது அமையல கண். கண்கள் என் பேச்சைக் கேட்பதில்லை தோழி. என்னை விரும்பாதவர்தான். தான் விரும்பிய வண்ணமே வாழ்பவர்தான். ஆயினும் கணவரைக் காணாமல் என் கண்கள் அமைதிக் கூட்டுக்குள் அடங்க மறுக்கின்றன. சொல் பேச்சு கேட்பதில்லை என் சுடர்விழிகள்.